AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு ஒரு விநாயகரை பற்றிய ஒரு பதிவு தான். அதாவது ஆறு மாதங்கள் வெண்மை நிறமாகவும் ஆறு மாதங்கள் கருப்பு நிறமாகவும் மாறுகின்ற அதிசயம் நிறைந்த ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை பற்றி தான் பார்க்க போறோம். இது எங்க இருக்கு அப்படின்னாக்கா, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்து தக்கலை அப்படிங்கிற இடத்துல கேரளபுரம் அமைந்துள்ளது. அந்த கேரளபுரத்தில் தான் வந்து இந்த விநாயகருடைய ஆலயம் இருக்கு. இந்த ஆலயம் வந்து இயற்கையான சூழலில் அமைந்திருக்கிறது. இதனுடைய முகப்பு சந்நிதியில யானை உருவங்களுடன் காணப்பட உள்ள ஆலமரமே வந்து மேற்கூரையாகவும் அதன் அடியில வந்து ஆனைமுகம் வந்து ஆனைமுகமாக இந்த விநாயகர் வந்து வீற்றிருக்கின்றார். இந்த விநாயகர் வந்து தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை வெள்ளை நிறத்திலும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதமும் கருப்பு நிறத்திலும் வந்து காட்சியளிக்கிறார். இது வந்து ஒரு அதிசய நிகழ்வாக வந்து கருதப்படுகிறது. புவியியல் வல்லுநர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிறமாற்றத்திற்கு காரணம் வந்து அந்த விநாயகர் இருக்கக்கூடிய அந்த கல் வந்து இந்திரகாந்த கல்னால் செய்யப்பட்டது, அதனாலதான் இந்த மாதிரி நிறம் மாறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. இதுல இந்த பிள்ளையார் மாத்திரம் நிறம் மாறுறது கிடையாது. இந்த மாதிரி பிள்ளையார் நிறம் மாறுறப்போ, அதாவது வெள்ளையாக மாறுறப்போ, அங்க இருக்கக்கூடிய அந்த அஹ் கிணற்றுல இருக்கக்கூடிய நீர் தெளிந்த நீராக தெரியுமா. அதே மாதிரி கருப்பு நிறமாக மாறும்பொழுது வந்து அந்த நீர் வந்து கருப்பு கலரா தெரியுமா. அந்த பிள்ளையார் வீட்டிருக்கக்கூடிய அந்த ஆலமரமும் வந்து வெள்ளையாக இருக்கும் பொழுது வெளிர் பச்சை நிறமாக அந்த இலைகள் எல்லாம் இருக்குமா. அந்த பிள்ளையார் கருப்பாக மாறும் பொழுது அந்த இலைகள் எல்லாம் உதிர்ந்து காணப்படுமா. இது வந்து ஒரு பெரிய அதிசயமாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த அதிசய விநாயகர் வந்து இங்கு வந்த வரலாறு வந்து சுவாரஸ்யம் நிறைந்ததாகவே இருக்கு. அதாவது அரச மரத்தடியில் கிடைத்த இந்த விநாயகர் ஆழ்கடலிலிருந்து எடுக்கப்பட்டவர் என்று சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக தானே இருக்கும். எப்படின்னாக்கா, கேரள மாநிலத்தில் திருவிதாங்கூரை ஆண்ட கேரள வர்மா தம்பூரான் ராமேஸ்வரம் கடல்ல நீராட செல்ற புனித நீராட சென்றாராம். அப்பொழுது வந்து அவர் கால் கீழே வந்து ஒரு கல்லு தென்பட்டதாம். அந்த கல்லை தென்பட்டது வந்து பார்த்தா அது வெறும் கல் இல்லை, அது வந்து முழு முதல் கடவுளாகிய கணபதியின் ஒரு உருவம் அதுல இருந்துதான். அப்புறம் வந்து இந்த அக்னி தீர்த்தத்தில் கிடைத்த இந்த க கல்லினை கொண்டு வந்து அவர் வந்து இந்த கேரளபுரத்துல கொண்டு வந்து ஆஹ் பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு அதோட வந்து ஒரு ஆலமரத்தையும் நட்டு அவர் வந்து பூஜித்து வந்தாராம். அந்த மரம் வளர வளர இந்த கல்லும் வளர்ந்து வந்துதான். இது வந்து என்ன அதிசயம்னா, இந்த கல்லு வந்து ஆறு மாதம் வெள்ளையாகவும் ஆறு மாதம் கருப்பாகவும் இருக்கு. அந்த அங்க இந்த கோவில் இருக்கக்கூடிய அந்த கிணத்துல இருக்கக்கூடிய நீர் வந்து தெளிந்த நீராகவும் கருப்பு நீராகவும் மாறுகிறது. இதெல்லாம் வந்து இந்த கோல இந்த கோவிலினுடைய ஒரு அதிசயமாக காணப்படுகிறது. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு வந்து சொல்லவே முடியல. பிள்ளையார் வந்து இருக்கக்கூடிய அந்த கல் வந்து இந்திரகாந்த கல், அதனால மாறுது அப்படின்னு புவியியல் வல்லுநர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் மற்றதற்கெல்லாம் இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து யாராலுமே இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு புதிராகவே இருக்கிறது. இத்தகைய அதிசய விநாயகர் அவர் வீட்டிற்கு ஆலமரமும் கிணற்று தீர்த்தமும் நிறைந்த இக்கோவிலுக்குள் நம்ம போயிட்டு வந்தோம்னாக்கா நமக்கு வந்து நம் கண்களுக்கு தெரியாத நம் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள்லாம் தீர்ந்து போகும் என்பதில் வந்து ஒரு ஐயமில்லை. மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.